Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சிவஸ்ரீ. நம்ம கூட Brammasri Annasamy ஐயா அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
நீங்க நிறைய விஷயங்கள் பல வருஷங்களா இந்த Chozhi prasannam மூலியமா சொல்லிட்டு இருக்கீங்க. மக்களும் அதனால நிறைய பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ சனி வக்ர நிவர்த்தி நடக்க போறதுனால கடகராசி நேயர்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி அடையறதுனால அவங்களுக்கு இந்த காலகட்டத்துல பிரிந்த உறவுகள் ஒன்று சேருமா, இல்ல புதுசா யாரையாவது பார்த்து அவங்க கூட அவங்களுக்கு நட்பு வந்து வளருமா, அவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமையும்?
bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிகளா என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, சோழிப்புறத்தினுடைய நவ கிரகங்களுடைய பயிற்சியை நான் சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவானுடைய பயிற்சி, அதை அடுத்து சனி பகவான் வக்கரமாகி இப்ப வக்ர நிவர்த்தியாக போகின்றார். நவம்பர் மாதம் 28ஆம் தேதி அவர் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். இப்படிப்பட்ட ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு அருமையான வாய்ப்பு. என்னுடைய அனுபவத்துல வக்ரம்னா என்ன, வக்ர நிவர்த்தி என்னன்னா, வக்ரம் என்பதே அனுபவம். அந்த அனுபவத்துக்குரிய ஒரு ஆசான் வேணும். குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை என்பார்கள். என்னுடைய அனுபவத்துல இவ குரு பகவான் மட்டுமே குருவல்ல, அசுர குரு ஆகிய சுக்கிரன் மட்டுமே குருவல்ல, சனி பகவானும் ஒரு அற்புதமான குருதான். என்ன மற்ற குருவனுடைய பார்வைக்கு தன்மை இருந்தாலும் கூட சனி பகவானுடைய பார்வை நல்ல மாற்றத்தை தரக்கூடியது. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா கடகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சனி வக்ர நிவர்த்தி எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். அடுத்ததா கடகராசியை பொறுத்த வரைக்கும் பூசம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஆயில்யம். கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரி, என்னுடைய அனுபவம் சோழி அனுபவத்துல பாத்தீங்கன்னா இந்த அனுபவ பாடத்தை நிறைய பேர் மறந்து போயிடுறோம் வாழ்க்கையில. கடகத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியாக இருந்தார். ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு, ஒரு நல்ல சந்தர்ப்பம், தண்ணீரில் தவித்தவனுக்கு ஒரு ஏதோ ஒரு பிடிப்பு கிடைத்த மாதிரி பாத்தீங்கன்னா அந்த சனி வக்ரமானது. இந்த சனி பகவான் வக்ரமாயி பாத்தீங்கன்னா கடகத்துல பாக்கிய சனியாக இருந்து அற்புதமான நற்பலன்கள் எல்லாம் உங்களுக்கு தந்தி வந்தார். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருக்குங்கிறத சொன்னார். பொருளாதாரத்துல மட்டுமல்ல, ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் கூட நிம்மதியாக வாழ்ந்த ஒரு காலகட்டம். இப்போ ஒரு வக்ர நிவர்த்தி ஆகின்றார். நவம்பர் மாதம் 28ஆம் தேதி பாத்தீங்கன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். கடுமையான ஒரு போராட்டம் சூழ்ந்தது, தொழில ஒரு ஏமாற்றம், நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வு, தடுங்கி போனா தட்டு தடுமாறிய வாழ்க்கையில ஒரு தெளிவான முடிவு எடுக்கின்ற ஒரு சூழ்நிலை, அருமையான சந்தர்ப்பம் என்றுதான் நான் சொல்லுவேன். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் பாக்கிய சனியாக இருந்தவர் இப்ப அஷ்டம சனியாக மாறுகின்றார். கவலையே பட வேண்டாம். அஷ்டம சனி காலத்துல அற்புதங்களை செய்தவர்கள்லாம் பார்த்திருக்கிறேன். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தவறான பாதை, தவறான பழக்க வழக்கம் உடையவர்களை மட்டும்தான் பாதிப்பார். அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வக்ர நிவர்த்தி ஒரு நல்ல மாற்றத்தை தரும். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, புரிந்து கொள்கின்ற காரகத்தினுடைய செவ்வாயும் கடத்திரக்காரர்கள் சுக்கிரன் துணை இருப்பதனால குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்களும் பிரச்சனைகளும் படிப்படியாக மாறுவதை இந்த காலகட்டத்தில் அனுபவிப்பீங்க. அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மூன்று பலம், தேக பலம், தெய்வ பலம், மனோபலம். இந்த மூன்று பலமும் குறைகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கு. உண்மையை சொல்லித்தான் தீருவேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாலாவதா ஒரு பலம் இந்த மூன்று பலத்தை சேர்த்து தரும். அதுதாங்க பித்துக்களுடைய ஆசி, முன்னோர்களுடைய ஆசி. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு முழுமையாக இருப்பதைத்தான் Chozhi prasannam சொல்றது. கவலையே வந்த படாதீங்க, தலைக்கே வந்தது தலைப்பாகடை போச்சுங்கிற மாதிரி இந்த காலகட்டத்தை நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம்.
கடகராசி நேயர்களுக்கு தெய்வ வழிபாடுனா நீங்க எதை சொல்லுவீங்க? அதே மாதிரி அவங்க எந்த மாதிரி பரிகாரங்கள் செஞ்சா நல்லது?
நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, திருத்தணி சென்று முருகனை வழிபட்டு அங்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரரை வழிபட்டு ஒரு முக்கியமான இடம். என்னுடைய அனுபவத்துல இந்த அஷ்டம சனி காலத்துல இந்த ஆலயம் சென்று நின்று வென்றவர்களை சந்தித்திருக்கிறேன், இழந்தவர்களை திரும்ப பெற்றவர்களை பார்த்திருக்கிறேன். அந்த வகையில பாத்தீங்கன்னா திருத்தணியிலேருந்து திருப்பதிக்கு போற வழியில அப்பய குண்டாயின்னு ஒரு இடம். இங்கு வெங்கடேச பெருமாளை பார்த்தீங்கன்னா அபயகஸ்தத்தோடு இருக்கின்றார். அங்கு சென்று அவரை வழிபடுவீர்களானால் இந்த அஷ்டம சனியுடைய பாதிப்பதை விடுவதோடு சனி பகவானே தோளுக்கு துணையாக நின்று வெற்றியை நோக்கி நகர்த்தி நிம்மதியான ஒரு காலத்தை தருவார்.